செயின் அழகா இருக்கு சிஸ்டர், செயினை நீங்க வந்து திருப்பிட்டீங்களா சிஸ்டர், புது செயின் நீங்க வந்து எடுத்திருக்கீங்களா? என்னையும் சரி கருவாவையும் சரி வீடியோல பார்த்துட்டு ஆஹ் மீனாக்கா உங்க வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. வாங்க நான் சொல்லி வாயால சொல்லியிருப்பேன், நான் மனசால சொல்லியிருக்க மாட்டேன். ஏன் மனசால சொல்லலை அப்படின்னா, உங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு கூட நம்ம வீட்டுல வந்து இடம் இல்லை. காசு கேட்டு ஒருத்தவங்கள்ட்ட நிற்கும் போதுதான் நம்மளோட தகுதி என்னன்னு அடுத்தவங்க சொல்லி நம்மளுக்கு வந்து தெரிய வேண்டிய நிலைமையில நம்ம வந்து இருப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன விளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆஹ் நீங்க ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து எல்லா வீடியோலையும் கேட்டுட்டே இருக்க கொஸ்டின் தான். அப்படி என்ன கொஸ்டின் அப்படின்னா, நீங்க வீடியோக்குள்ள போய் பாப்பீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள நம்ம வந்து வந்துட்டோம். நானும் ஒரு ரெண்டு மூணு நாளா ஷார்ட்ஸ்லயும் சரி பிளாக்லயும் சரி தோட்ட நானும் ஒரு ரெண்டு மூணு நாளா பாக்குறேன். இந்த ஷார்ட்ஸ்லயும் சரி பிளாக்லயும் சரி ரிப்பீட்டடா அந்த கமெண்ட் வந்து வந்துட்டே இருக்கு. என்ன கமெண்ட் அப்படின்னா, சிஸ்டர் செயின் அழகா இருக்கு சிஸ்டர், செயினை நீங்க வந்து திருப்பிட்டீங்களா சிஸ்டர், புது செயின் நீங்க வந்து எடுத்திருக்கீங்களா, இப்படிலாம் நிறைய பேரு நிறைய கொஸ்டின் கேக்குறீங்க. நம்ம வந்து இந்த செயின் வந்து இப்ப எடுக்க கிடையாது. இந்த செயின் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாசம் கிட்ட ஆகுது. ஆமா, அடுத்த அடுத்த மாசம் வந்துச்சுன்னா பன்னெண்டு மாசம், பதினோரு மாசம் ஆகுது. கரெக்டா பதினோரு மாசம் ஆகுது. நாங்க பண்ண ஐடியா வந்து கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லுங்க. நம்ம வந்து சீட்டு போட்டிருந்தோம். அந்த சீட்டை நம்ம வந்து எடுத்துட்டு நம்ம கிட்ட இருந்த நகை எல்லாமே இந்த செய்முறையா வரும் பாத்தீங்களா, அது மாதிரி வந்த நகை தான் நம்ம கிட்ட இருந்தது எல்லாமே. இந்த மோதிரம், மாட்டிலு, அப்புறம் தம்பி மோதிரம் அப்படின்னு சொல்லி குட்டி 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 பொருளா இருந்தது, சாதா நகையா இருந்தது. அதை நாங்க எல்லாமே அளவுதான் வச்சிருந்தோம். அந்த நகையெல்லாம் நம்ம மூட்டு, அதாவது திருப்பி அந்த நகையெல்லாம் திருப்பிட்டு மூன்றரை பவுன் இருந்தது. அந்த மூன்றரை பவுனை கொண்டு போய் போட்டுட்டு கேடிஎம்மா nine one nine one six கேடிஎம்மா நம்ம வந்து இந்த தாலிக்குடியை வந்து எடுத்தோம். ஆஹ் பத்தாவதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கையில கொடுத்து இதை நாங்க வந்து எடுத்தோம். இந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டா இந்த வீட்டு வேலை நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆஹ் சீட்டுக்கு சீட்டு எடுத்த மாதிரியே ஆச்சு, நகையை திருப்பி கேடிஎம்மா எடுத்த மாதிரியே ஆயிடுச்சு, ரெண்டாவது வீட்டு வேலையும் முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு ஆஹ் இதுலயே நாங்க வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டோம். இந்த பிளான் எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கருவா, நான் கிடையாது. ஆஹ் அப்ப எடுத்தது அந்த செயினை. இப்ப நீங்க வந்து திருப்பிட்டீங்களா அப்படின்னா நீங்க கழுத்துலயே போட்டுக்கோங்க, உங்களுக்கு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆஹ் ரொம்ப நன்றி. நம்ம வந்து அது எப்படி சொல்றோம்னா, ரெகுலராக நம்ம வந்து இதை வந்து கழுத்துல போட மாட்டோம். ஆஹ் இன்னுமே நம்ம வந்து இத டெய்லியுமே ரெகுலரா நம்ம கழுத்துல போறதுக்கு இன்னும் நம்ம வந்து பத்து வருஷம் பதினோரு வருஷம் நம்ம வந்து உழைக்கணும். இப்பதான் நம்ம லைஃபே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதனால இன்னும் கொஞ்சம் இந்த வீட்டெல்லாம் நம்ம வந்து வேலை பார்க்கணும். ரெண்டாவது மழை பெஞ்சுன்னா தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துருது, அதையும் நம்ம வந்து வேலை பார்க்கணும். வீட்டு வேலையெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து பவுனை வந்து கழுத்துல போட்டு மினுக்கிக்கிட்டு அலைஞ்சா அது வந்து நல்லா இருக்காது. அதனால நான் என்ன பிளான்ல இருக்கேன் அப்படின்னா, ஆஹ் கையில காசு இருக்கும்போது வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்ததுக்கு அப்புறமா நான் வந்து தாலிக்கொடி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து இருக்கேன், பிளான் பண்ணியிருக்கேன். ஆஹ் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, மீனா உங்களுக்கு வந்து தாலி கொடி வந்து அழகா இருக்கு, அந்த கயித்தை கலட்டிட்டு மஞ்சள் கயித்தை கலட்டிட்டு நீங்க வந்து அந்த தாலி கொடியில வந்து ஆஹ் மஞ்சள் கயிறை கோர்த்து நீங்க தாலி கொடியாவே போட்டுக்கோங்க, உங்களுக்கு அழகா இருக்கும்னு சொல்லி சொன்னீங்களா? உங்களுக்காக தான் இது. நம்மளுக்கு எப்பயுமே இது வந்து நிரந்தரம் கிடையாது, இது ஒண்ணுதான் நிரந்தரம். ஏன்னா நம்ம நம்ம வந்து நீங்க திருப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க, நம்ம திருப்பிட்டோம், மறுபடியும் திருப்பி வைக்க போறோம், அதுக்காக தான் நம்ம வந்து திருப்பினதே. ஆஹ் என்ன மீனா அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அதுக்காக தான் நான் வந்து சொல்றேன். நம்ம கையில வந்து நகை இருக்கு, காசு இல்ல. ஆஹ் நம்ம வந்து காசு கேட்டு ஒருத்தவங்கள்ட்ட நிக்கும் போதுதான் நம்மளோட தகுதி என்னன்னு அடுத்தவங்க சொல்லி நம்மளுக்கு வந்து தெரிய வேண்டிய நிலைமையில நம்ம வந்து இருப்போம். அதனாலதான் நாங்க வந்து ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை நாங்க வந்து அனுபவப்பட்டதுனால யார்ட்டையும் போய் நிக்கிறது இல்லை. இது மாதிரி ஒண்ணு ரெண்டு நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா கொண்டு போய் அடை வச்சுட்டு கையில காசு இருக்கும்போது நம்ம வந்து திருப்பிக்குவோம். இப்படித்தான் நம்மளோட லைஃப் போயிட்டு இருக்கு. ஆஹ் நிறைய பேர் சொன்னதுக்கான நான் சொன்னதுக்காக நான் வந்து சொல்றேன், என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. இது வந்து பர்மனண்டா போடுறதுக்கு இன்னும் பதினோரு வருஷம் பத்து வருஷம் நம்ம வந்து உழைக்கணும், வீட்டுல கொஞ்சம் வேலை பார்க்கணும், தம்பியை நல்லா படிக்க வைக்கணும். நம்ம அதுக்கப்புறம் கையில ஓரளவு காசு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தாலி கொடி வந்து போடலாம். இன்னும் தாலி கொடி போடுற அளவுக்கு நம்ம வந்து இன்னும் வளரல, வளராம நம்ம வந்து பாத்துக்கலாம். ஆஹ் தாலி கொடி போடுறதுக்குலாம் வளரணுமான்னு நீங்க வந்து கேட்பீங்க. நான் கண்டிப்பா சொல்லுவேன், நான் வளரணும், இன்னும் வளரணும். ஆஹ் தாலி கொடி போடுற அளவுக்குலாம் நம்ம வந்து இது இதாகல. நான் திருப்பி திருப்பி அதுதான் சொல்றேன். ஆஹ் தாலி கொடி போடுறதுக்கெல்லாமா மீனா இப்படி பேசுவீங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. தாலி கொடி போடுறதுக்கு தான் அப்படி சொல்றேன். ஏன்னா நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. இப்ப நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேர் வர்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டை தான் பார்ப்பாங்க. ஆள் என்ன வீடியோ போடுறாங்க, அவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா மூஞ்சி பொசுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டை பார்க்கணும், ரெடி பண்ணணும். அதுக்கடுத்து தான் நம்ம எதா இருந்தாலும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருக்கேன். என்னையும் சரி கருவாவையும் சரி வீடியோல பார்த்துட்டு ஆஹ் மீனாக்கா உங்க வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வாங்கன்னு நான் சொல்லி வாயால சொல்லியிருப்பேன், நான் மனசால சொல்லியிருக்க மாட்டேன். ஏன் மனசால சொல்லலை அப்படின்னா, உங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறது கூட நம்ம வீட்டுல வந்து இடம் இல்லை. நான் எப்படின்னா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் வர்றவங்க எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனா நம்ம நம்ம வீட்டுக்கு நான் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வந்து நல்லா அவங்கள வந்து கவனிச்சுக்கணும், செஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எங்க மாமியாரால முடிஞ்சதை அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்களால என்ன முடியுமோ அதை வந்து நம்ம வந்து செஞ்சுக்கணும். அவங்கள நம்ம வந்து குறையெல்லாம் சொல்லக்கூடாது. ஆஹ் அதனால நம்ம ஃபர்ஸ்ட் வீட்டு இது வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா ப்ராசஸும் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து நகை நட்டுலாம் கழுத்துல போறதுக்கு ஆசைப்படணும். அது மட்டும் இப்பெல்லாம் நான் ஆசைப்படக்கூடாதுன்னு நான் இருக்கேன்.
இதனாலதான் நான் அந்த நகையை வந்து சும்மா நார்மலா போட்டிருக்கேன். ஆஹ் தாலி கயிறை எடுத்துட்டு தாலி கொடியா நான் வந்து இதனாலதான் நான் வந்து போடல. ஆஹ் இன்னும் பேசினா பேசிக்கிட்டே போகலாம். இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அப்புறம் நேற்று போட்டிருந்த வீடியோல ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஏன் மீனா சிஸ்டர் உங்களுக்கு இப்படி வேர்க்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆஹ் நான் எப்படி சொல்றது அப்படின்னா, கதவை க்ளோஸ் பண்ணிருக்கேன். நம்ம வீடியோ உங்களுக்கே தெரியும், சுத்திலும் தகரம் மேலையும் தகரம். ஆஹ் கதவை வந்து க்ளோஸ் பண்ணிருக்கேன். ஃபேன் போடல. ஏன் ஃபேன் போடல அப்படின்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து அதிகமா கேட்கும். இப்பயுமே நான் வந்து கத்தி கத்தி தான் பேசிட்டு இருக்கேன். பின்னாடி ஊருக்குள்ள எல்லாம் வந்து பாட்டு ஓடிட்டு இருக்கு. அது வந்து காப்பிரைட் விழுகக்கூடாது அப்படின்ட்டு நான் கத்தி கத்தி பேசிட்டு இருக்கேன். ஆஹ் ஃபேன் போடாம ரொம்ப நேரம் உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கனால ஃபுல்லா வந்து வேர்க்குது. அதனாலதான் உங்களுக்கு அப்படி தெரியுது, வேற ஒண்ணும் கிடையாது. ஆஹ் இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.